இந்தியாவின் தென்பகுதியில் இருந்து வரும் அனைத்து பயணிகளின் தகவல்களையும் அடையாளம் காணும் நடவடிக்கையின் கீழ் அகமதாபாத் விமான நிலையத்தில் குஜராத் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் சென்னையில் இருந்து வருகை தந்த 4 பயணிகள் நேற்று கைது செய்யப்பட்டனர். இந்த சந்தேக நபர்கள் 33 வயதான முகமது நுஸ்ரத், 35 வயதான முகமது ஃபாரிஸ், 27 வயதான முகமது நஃப்ரான், 43 வயதான முகமது ரஷ்டீன் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் இன்று செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த நால்வருக்கும் பாகிஸ்தானை சேர்ந்த அபு என்ற நபருடன் சமூக வலைத்தளங்கள் மூலம் தொடர்பு இருப்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்தியாவில் தாக்குதல் நடத்த அபு என்ற நபரால் தூண்டப்பட்டுள்ளதாக அந்நாட்டின் பாதுகாப்பு தரப்பினரை மேற்கோள் காட்டி இந்திய ஊடகங்கள் இன்று செய்தி வெளியிட்டுள்ளன. சந்தேக நபர்கள் நால்வரும் தற்கொலை தாக்குதலுக்கு தயாராக இருந்ததாகவும் அதற்காக அபு என்ற நபர் தலா 4 லட்சம் இலங்கை ரூபாவை வழங்கியுள்ளதாகவும் அந்த ஊடக செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அபு என்ற நபர் 4 இலங்கையர்களுக்கும் வழங்க தயார் செய்த சில ஆயுதங்களும் விசாரணையின் போது கண்டுபிடிக்கப்பட்டன. சந்தேக நபர்கள் நால்வரும் பாரதிய ஜனதா கட்சியின் சில ஆதரவாளர்களுக்கும் அதன் தாய் அமைப்பான RSSக்கும் பாடம் கற்பிக்க வேண்டிய தேவை இருந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்ததாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதேவேளை சிறப்பாக கடமையாற்றிய 3 போலீஸ் உத்தியோகத்தர்களை கௌரவிப்பதற்காக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சில் இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் ஊடகவியலாளர்கள் இந்தியாவில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் போலீஸ் மா அதிபரிடம் வினவினர்.
සම්බන්ධව විමර්ශනයක් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව ත්‍රස්තවාදී කොට්ඨාසයත් බුද්ධි අංශත් ඒකාබද්ධව ආරම්භ කළා.
அது தொடர்பிலான விசாரணைகளை குற்ற புலனாய்வு திணைக்களமும் பயங்கரவாத விசாரணை பிரிவினரும் புலனாய்வு பிரிவினரும் ஆரம்பித்துள்ளனர்.
ඒ සම්බන්ධයෙන් සාකච්ඡා කරලා අවශ්‍ය උපදෙස් ලබා දීලා තියෙනවා.
அது தொடர்பில் இன்று காலை கலந்துரையாடல்கள் நடைபெற்றதுடன் அதற்கான ஆலோசனையும் வழங்கப்பட்டுள்ளது.
ඒ අය විසින් අවශ්‍ය පියවර ගැනීම ඒ සම්බන්ධව ලංකා බුද්ධි අංශ විසින් ලබාගත් තොරතුරු අනුව අපි විමර්ශන කරනවා.
இலங்கை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்துள்ள தகவல் தொடர்பில் விசாரணைகள் நடைபெறுகின்றன.
ඒවා
அதனுடன் தொடர்புபட்டவர்கள் இருந்தால் அது தொடர்பில் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
සම්බන්ධව සම්බන්ධ අවශ්‍ය නීතිමය ක්‍රියාමාර්ග අපි ගන්නවා.